சாமி ஆடுறவங்களுக்கு கொட்டாவி வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கொட்டாவி ஏன் வருது, அதாவது அதனுடைய காரணங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேன். இதில் எதுவும் மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிவிக்கணும். அதாவது கொட்டாவி விடுறதுங்கிறது, அதாவது பொதுவாக ஆண் தெய்வங்களாக இருந்தாலும் பெண் தெய்வங்களாக இருந்தாலும் சாமி ஆடுறவங்க அவங்களுடைய அந்த உடல் பாவனை, அவங்களுடைய ஸ்ரூபம், தோற்றம் எல்லாமே மாறும். அப்படி மாறும்போது ஒரு சில பேருக்கு அந்த கொட்டாவி, அதாவது அது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரு சில பேருக்கு கொட்டாவி வரும். அப்படி இன்னொரு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து கையை வந்து தரையில் உட்காந்தாங்கன்னா கையை வேகமாக வந்து தரையில் தட்டுவாங்க. அதே சமயம் உடம்பு முறுக்கு ஏறி, அதாவது எப்படி இந்த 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 வில்லை இழுக்கிறாங்க பாருங்க, அது மாதிரி அந்த அருவாளை தூக்குறாங்க பாருங்க, அது மாதிரி சாட்டையை வீசுறாங்க பாருங்க, அது மாதிரி அவங்களுடைய உடம்பு அந்த முறுக்கேறி அவங்களுடைய தோற்றம் மாறும். அதே சமயம் இந்த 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 நொண்டிக்கருப்பேன் அது மாதிரி அம்சங்கள் அந்த சாமி ஆடிகள்லாம் வந்து அவங்களுடைய அந்த தெய்வத்தை போலவே அந்த அவங்களுடைய உடல் அமைப்பு, அந்த தோற்றம், அந்த வீர மண்டியிடும் தோற்றமா அவங்களுடைய உடல் மாறுபடும். இப்படி வந்து சாமி ஆடுறவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுடைய தோற்றம் மாறும். ஏன்னா சாமி ஆடும்போது அந்த இடத்தில் மனிதனுக்கும் மேலாக அவங்களுடைய ஒரு குலதெய்வ சக்தி அவங்கள ஆட்கொள்ளும். அதனால அவங்களுக்குள்ள ஒரு சில தோற்றங்கள், ஒரு சில மாறுதல்கள் ஏற்படும். இப்ப இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறது கொட்டாவி. ஏங்க சாமி ஆடுறவங்களுக்கு கொட்டாவி வருது அப்படின்னா, இதுல நான் சொல்ல வருது மொத்தம் 3-4 விஷயம் இருக்கு. கொட்டாவி வருது அப்படின்னா யாருக்கெல்லாம் கொட்டாவி வரும் அப்படின்னா, யாரெல்லாம் அருள் வாக்கு சொல்கிறார்களோ, யாரெல்லாம் வாய் திறந்து அருள் வாக்கு சொல்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் கொட்டாவி வரும். ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் குழந்தை தெய்வமாக இருந்தாலும் அருள் வாக்கு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொட்டாவி கண்டிப்பா வரும். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. கொட்டாவி அருள் வாக்கு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு தெய்வம் இருக்கு, ஒரு தெய்வத்தை, ஒரு ஆண் தெய்வத்தையோ ஒரு பெண் தெய்வத்தையோ அந்த இடத்துல இருக்காங்க, ஒருத்தவங்க குறி சொல்ல வந்திருக்காங்க, அருள் வாக்கு கேட்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சாமியாடிகள் அந்த அவர்கள் மேலே இறங்கும் அந்த குல தெய்வத்தை வருந்துவாங்க, அவங்கள வர்ணிப்பாங்க, அவங்கள அளப்பாங்க. முதல்ல சாமினா சடார்னு வந்து இறங்கிறது. அந்த குல தெய்வத்தின் வாகனம் அந்த சாமியாடிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தெய்வத்தை வருந்துவாங்க. ஐயா ஐயா வாயா அப்படின்னு வருந்துவாங்க, வர்ணிப்பாங்க. ஒரு கருப்பை அழைக்கிறாங்கன்னா கருப்பா கண்கண்ட கடவுளே வாயா, அந்த கோட்டை மலை தாண்டி அந்த 7 மலை தாண்டி அந்த வாகனம் வெள்ளை குதிரையோட நீ வரணும் வரணும், என் நாவுல உட்கார்ந்து நீ அருள்வாக்கு சொல்லணும்னு அவங்களுடைய வர்ணிப்பே வேற மாதிரி இருக்கும். அப்ப வந்து அந்த தெய்வத்தோட அவங்க உரையாடுவாங்க, பேசுவாங்க. அப்படி வருந்தும் போது அந்த இடத்துல அந்த தெய்வம் அவங்கள பக்கத்துல வரும்போது அவர்களுடைய உடம்பில் ஒரு தோற்றம் மாறி அங்க கொட்டாவி வரும். அது எப்படின்னு சொல்லலாம், அணுக்கோதும்பாங்கல்ல. அப்ப அவருக்கு இந்த சாமி வர்ற மாதிரி இருக்குங்கிற அந்த முதல் தோற்றத்தை வெளிப்படுத்துறது அந்த கொட்டாவி வர்றது. அப்ப அதான் அவருக்கு அந்த சாமியாடி எங்க கொட்டாவி வர ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்து அந்த தெய்வம் வரப்போகுது, அவர் மேல உட்கார போகுது, அவர் மூலியமா அங்க வாக்கு சொல்ல போகுதுன்னு அர்த்தம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அதாவது இந்த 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 புதுசா சாமி வரும் பாருங்க. அதாவது இந்த ஒரு ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து புதுவா சாமி வரும்போது அவங்களுக்கெல்லாம் அந்த அந்த வாய் பூட்டி இருக்கும், அவங்களால பேச முடியாது, அவங்களால அந்த வாய் திறந்து பேச முடியாது. அப்ப வந்து அவங்க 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 அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடும், நம்ம மேல நம்ம சாமி வருது, ஆனா நம்மளால பேச முடியலையே, நம்ம பல்லு கட்டிக்கிறதே, நம்ம வாய் திறக்க முடியலையே, யாருக்கு எதுவும் சொல்ல முடியலையேன்னு அவங்க மனசுக்குள்ள நினைப்பாங்க. புதிதாக வந்திருக்கு யாராவது சாமி இறங்கியிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இது மாதிரி வர வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு முதல் அறிகுறி அவர்களுடைய வாய் பூட்டு திறக்க வேண்டும், அவர்கள் வாய் கட்டி இருப்பது திறந்து அவர்கள் அருள் வாக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்கு முதல் அறிகுறி தான் அந்த கொட்டாவி. புதுசா ஒருத்தவங்க சாமி ஆடுறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கொட்டாவி வருது அப்படின்னா அந்த இடத்துல அப்ப அவங்க கண்டறிஞ்சுக்கலாம். அதாவது போன வட்டம் நம்ம மேல சாமி வந்துச்சு, நம்ம வாய் திறக்கல, ஆனா இந்த வட்டம் நமக்கு சாமி வந்திருக்கு, ஆனா வந்து நம்மளுடைய வாய் திறந்து கொட்டாவி வெளியே வருது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க பாத்தீங்களா. அவங்களுக்கு மிக சீக்கிரமாக விரைவாக அவர்கள் வாய் பூட்டு திறந்து வாய் கட்டி இருப்பது திறந்து அவர்கள் வாய் பேசும் வாக்கு சொல்லும் வல்லமையை அந்த குலதெய்வம் அவர்களுக்கு கொடுக்குதுன்னு அர்த்தம். அதனால இந்த கொட்டாவி வருதுங்கிறது இது சாதாரண கிடையாது. அது அந்த தெய்வத்தோட அம்சம், அந்த குலதெய்வத்தோட அம்சம். இது எல்லாத்துக்கும் வரும், எல்லாத்துக்குமே வரும். அந்த கொட்டாவி வர்றதுல இத்தனை சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அதனால அந்த ஒரு கொட்டாவி வருதுங்கிறப்ப அதுல இன்னொரு விஷயம்லாம் இருக்கு. அதாவது ஒரு ரொம்ப மூர்க்கமான தெய்வம், ரொம்ப அதிகமான தெய்வங்கள்லாம் கொட்டாவி வந்து ஒரு நிமிஷத்துக்கு 100 கொட்டாவி 100 கொட்டாவி வரை அந்த அளவு வந்துகிட்டே இருக்கும். அவங்க வாக்கு சொல்லும் போதே அவர் கொட்டாவியை விட்டு அடுத்த ஒரு வாக்கு, ஒரு கொட்டாவை விட்டு கொடுத்து அடுத்த ஒரு வாக்கு, கைகளை வேகமா தட்டுறது, உடம்பு நரம்பெல்லாம் முறுக்கேறி அவ்வளவு வேகமா அவங்க அந்த அருள் வாக்கு சொல்லும் போதெல்லாம் பயங்கரமா இருக்கும். அதுதான் வந்து அந்த கொட்டாவியோட அந்த கொட்டாவி வர்றதோட அம்சம் பெரும்பாலும் ஆண் தெய்வங்களுக்கு அதிகமாக வரும், பெண் தெய்வங்களுக்கு வரும். பெண் தெய்வங்களுக்கு பெரும்பாலும் வர்றதுன்னா முதல் கணத்துல அந்த தெய்வம் இறங்கின உடனே பெண் தெய்வங்களுக்கு அதிகமாக வர்றதுன்னா குலவை.
அவங்க குலவை போடுற அந்த குலவை சத்தத்திலே தெரிஞ்சுக்கிறலாம். எப்பா என்ன, அதாவது அந்த குலவையிலே தெரிஞ்சிடும் அது வந்தது தெய்வமா பெண்ணான்னு. நம்ம ஒரு நார்மலா நம்மளால குலவை போட முடியுமா? ஆனா அந்த பெண் தெய்வத்து மேல ஒரு சாமி வந்துச்சுன்னா அவங்க போடுற குலவை அவ்வளவு அவ்வளவு தெளிவாக அந்த தெய்வமே அந்த நாவில நின்று அந்த குலவை இடுற மாதிரி வரும். அவ்வளவு அழுத்தம் திருத்தமா அந்த குலவை வரும். அதுதான், அதனாலதான் ஆண்களுக்கு அதிகமா அந்த கொட்டாய் வரும். இதை நான் ஏன் இன்னைக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய அன்பர்கள் வந்து இந்த சாமி ஆடுபவர்களுக்கு ஏன் நம்ம வாய் கட்டியிருக்கோம், இது எப்படி நமக்கு வெளிச்சம் பிறக்கும்னா, முதல் முதலில் எப்பொழுது நீங்கள் கொட்டாவி விட ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது உங்களின் வாய்ப்பூட்டு திறக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் கொட்டாவி வருதுன்னா அருள் வாக்கு சொல்றாங்கல்ல அவங்கெல்லாம், கொட்டாவி வருது அந்த தெய்வத்துக்கு மேல வந்து அந்த அவங்கள அழைச்சி அந்த தெய்வம் வந்துருச்சுன்னா நமக்கு கேட்கிற வாக்கு அந்த தெய்வம் சொல்ல போகுதுன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட ஒரு அம்சம் பொருந்திய உடலில் உள் அடங்கிய ஒரு அம்சமாக வர்றது அந்த கொட்டாவி, அந்த உடல் முறுக்கேறது, அந்த அந்த தெய்வமாக, அந்த தெய்வத்தின் வடிவமாக மாறுறது. இதை எல்லாத்தையுமே இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் இந்த பதிவு. இதுல எதுவும் மாற்றம் இருக்கு அப்படின்னு நீங்க யாராவது உங்களுக்கு நீங்க ஏதாவது நீங்க வேற மாதிரி பார்த்துருப்பீங்க, அது மாதிரி இருந்தாலும் நீங்க எனக்கு அதை தெரியப்படுத்தலாம்னு எல்லாத்துட்டையும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.